ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம் இறைவா, ஆராதனை செய்கிறோம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன் இறைவா, ஆராதனை செய்கிறேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன் இறைவா, ஆராதனை செய்கிறேன். ஹalleluya.
Hallelujah.
கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Thank you Jesus. அன்பின் பரலோக தந்தையே, அப்பா ஆண்டவரே, இந்த மாலை வேளை ஜெபத்துல ஆண்டவரே, நித்திய ஜீவன் பிரேயர் ஹவுஸ்ல ஆண்டவரே, பிரதர் ஸ்டீவன் குடும்பத்தை ஆசீர்வதிக்க எங்களை நீங்க அழைத்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா. உங்களோட தெய்வீக பிரசன்னம் இங்கே வந்து இறங்குனதுக்காக உமக்கு நன்றி அப்பா. தேவ தூதர்கள் கொண்டு ஆண்டவரே மகள் ஷாரனுக்கு பூமழையை நீங்க பொழிய போறதுக்காக உமக்கு கோடான கோடி கோடான கோடி நன்றி அப்பா, நன்றி ராஜா. Thank you Jesus. இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கணும் சுவாமி. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்ப்பத்தின் கனி என்பது ஆண்டவரே கர்த்தர் தந்திருக்கிற ஆசீர்வாதம் அப்பா. இந்த குழந்தையை ஆண்டவரே கர்ப்பத்திலே இருக்கும் பொழுதே கர்த்தருக்கென்றே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் சந்ததியின் மேலே என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேலே என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று ஏசாயா 44:3 வசனத்தில் சொல்லப்படுகிறது. அதன்படியே ஆண்டவரே இந்த ஆசீர்வாதமான தேவ சந்ததியை இந்த மகளுக்கு நீர் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆண்டவரே, இது தேவன் கொடுத்த மிகப்பெரிய ஆவிக்குரிய பொறுப்பாகவும் பரிசாகவும் நாங்க எண்ணுகிறோம் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த பிரசவ காலம் இந்த மகளுக்கு ஆண்டவரே மகிழ்ச்சியான காலமாகட்டும் சுவாமி. இந்த குழந்தைய ஆண்டவரே, இந்த குழந்தையோட ஆவி ஆத்மா சரீரத்துக்காக நாங்க ஜெபிக்க வந்திருக்கிறோம் சுவாமி. எங்கள் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தாவே, உங்களோட அபிஷேகத்தினாலும் ஞானத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் சகல நன்மைகளையும் இந்த குழந்தைய ஆண்டவரே நீங்க நிரப்பணும் சுவாமி. பிள்ளை உலகத்துக்கு வரும் பொழுதே தேவனுக்கேற்ற மகனாக நீர் கொண்டு வர போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. Thank you Jesus. தேவனே, நீர் தந்த இந்த மூன்றாவது குழந்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த மகளை ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சியான தாயாக நீங்க மாத்த போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. தேவனே, இந்த மகளுக்கு தந்த இந்த குழந்தையை ஆண்டவரே பரலோகம் தந்த விலையேறப்பட்ட பரிசாக எண்ணுகிறோம் சுவாமி. கர்த்தாவே, உமது எல்லா ஆசீர்வாதம் இந்த குழந்தைக்கு நீங்க பொழியணும் சுவாமி. பரலோக பிரஜையாக நீங்க மாற்றணும் சுவாமி. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த குழந்தையை உமது வழியில் ஆண்டவரே நீங்க வளர்க்கணும் சுவாமி. அதற்கு ஆண்டவரே தாய் தகப்பனுக்கு நீங்க உதவி செய்யணும். உமது நிறைவான ஞானத்தை இந்த தாய் தகப்பனுக்கும் நீங்க தரணும் சுவாமி. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே ஏசப்பா, கர்ப்பத்தில் ஆண்டவரே வளரும் பொழுதே ஆண்டவரே இந்த குழந்தையை ஆண்டவரே உமக்கென்றே பரிசுத்தப்படுத்த போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. யோவான் ஸ்நானகனை ஆண்டவரே நிரப்புகிற போல இந்த குழந்தையை ஆண்டவரே கர்ப்பத்திலேயே உமது ஆவினால நிரப்பும் சுவாமி. அதற்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தேவனே, இந்த குழந்தையை ஆண்டவரே மன மகிழ்ச்சியோட சுமந்து ஆண்டவரே தேவனோட நாம மகிமைக்கென்று ஆண்டவரே பெற்றெடுக்கும்படியாக இந்த மகளுக்கு நீங்க தாப்பா உதவி செய்யணும். அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தேவனே, இந்த குழந்தையை குறித்து உமது பரிபூர்ண திட்டங்களை என்னென்றது ஆண்டவரே இவாஞ்சலிஸ்ட் டாக்டர் சுமிதா ஆகிய நான் எனக்கு தெரிந்து கொள்ள கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. தெரியப்படுத்துறதுக்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. இந்த குழந்தையை சுமக்கின்ற பிரசவ காலம் முழுவதும் உமக்கு மகிழ்ச்சியான மகிமையான மகிமைக்காக சமாதானம் உள்ளதாக இருக்கட்டும் ராஜா. தேவனே, இந்த குழந்தைக்கு ஆண்டவரே உமது ஜீவன் உண்டாகட்டும் ராஜா. அந்த ஜீவன் பரிபூர்ணப்படட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறேன் அப்பா. Thank you Jesus.
Thank you, Jesus.
நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
ஆண்டவரே, இந்த குழந்தையின் எலும்புகளும் நரம்புகளும் எல்லாமே உமது ஜீவனால பலப்படட்டும் சுவாமி.
Yes, Jesus.
அன்புள்ள பிதாவே, இந்த குழந்தையின் மூல வளர்ச்சியாகட்டும் மனநிலைமையாகட்டும் முழுமை அடையணும் சுவாமி. பிதாவே, இந்த குழந்தையின் கண், வாய், மூக்கு, உதடுகள், காதுகள் எல்லா அங்கங்களும் பூர்ணமாக வளர்ச்சி அடையட்டும் சுவாமி.
Yes, Jesus.
தேவனே, இந்த குழந்தையின் கரங்கள், கால்கள், எல்லா அங்கங்களும் செயல் ஆண்டவரே எந்த சேதாரமும் வராதபடி காத்து கொள்ளுங்கள் அப்பா. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. குழந்தையோட இருதயத்துல நீங்க குடியிருக்கணும் சுவாமி, நீங்க குடியிருக்க வேணும் சுவாமி. நுரையீரல், லிவர், லங்ஸ் எல்லாமே ஆண்டவரே நீங்க தொட்டு சுகமாக்குங்கள் ராஜா. ரத்தத்தை பரிசுத்தப்படுத்துங்கள் சுவாமி. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதில் எந்த குறை வராதபடிக்கு நீங்க காத்து கொள்ளுங்கள் ராஜா. சீராய் வளரும்படியாக உதவி செய்யுங்கள் சுவாமி.
ஆண்டவரே கர்த்தாவே, வம்ச வழியாக வந்திருக்க எந்த ஒரு சாபமான நோய்கள் ஆண்டவரே, சாபமான பலகீனங்கள் ஒன்றும் இந்த குழந்தைக்கு வராதபடி இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே நீங்க வேலி எடுத்து மூடி மறைத்து பாதுகாப்பு நீங்க கொடுக்கணும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. தேவனே, பிரசவ நேரத்துல இந்த எந்த ஒரு ஆபத்து வராதபடி தாயையும் பிள்ளையும் பாதுகாக்கணும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, மகளுக்கு ஆண்டவரே சிகிச்சை பண்ணுகிற ஆண்டவரே மருத்துவர் குழுவருக்கு ஆண்டவரே உமது தெய்வீக ஞானத்தை நீர் தாரும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேனப்பா. இந்த குழந்தை பிறக்கிற இடம், நேரம், நாள் எல்லாம் உமது திட்டத்தின்படியே நடக்கட்டும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. மகளோட சரீரம் பிரசவ நேரத்துல ஆயத்தமாக இருக்கட்டும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தாவே, மகளுக்கு ஆண்டவரே உங்களோட தெய்வீக பிரசன்னத்தினால நீங்க நிரப்புங்கள் ராஜா. மகளுக்கு பிரசவ நேரத்துல வரப்போகிற ஆபத்துகள் எல்லாமே எல்லாமே விலக்கி காத்துக் கொள்ளுங்கள் ராஜா. மகளுக்கு விசுவாசம், நம்பிக்கை, மன உறுதியை தாரும் ராஜா. தேவையற்ற பயங்களை ஆண்டவரே நீங்க விலக்கி காத்துக்கொள்ளுங்கள் சுவாமி. எந்த பயம் வராதபடி காத்துக்கொள்ளுங்கள் சுவாமி. உங்களோட தெய்வீக பிரசன்னம், உங்களோட கிருபை மட்டுமே இந்த மகளுக்கு பலத்தை தரும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பிரசவ அறையில் உமது பிரசன்னம் ஆண்டவரே அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கணும் சுவாமி, இருக்க வேண்டும் ராஜா. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைக்கு ஜீவன் தந்து ஆண்டவரே நல்ல சுகத்தையும் தீர்க்க ஆயுசையும் நீர் கொடுக்க போறதுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த குழந்தை வளர்கிற சூழ்நிலைகளும் ஆண்டவரே எல்லா தேவைகளும் இப்பொழுதிலிருந்தே நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தேவ சந்ததியை நீங்க உருவாக்குங்கள் ராஜா. ஆவிக்குரிய கனிகளை பிள்ளைக்கு நிரப்புங்கள் ராஜா. பணிவும் காப்பும் பொறுப்பும் ஆண்டவரே பொறுமையும் விசுவாசத்தை நீர் தாரும் ராஜா. விசுவாசத்தின் ஆவியை நீர் ஊற்றும் ராஜா. ஆபிரகாமை போல விசுவாசின் ஆண்டவரே வல்லவனாக இருக்கட்டும் ராஜா. விசுவாசத்தில் வல்லவனாக இருக்கட்டும் ராஜா. உமது அழைப்பு கொண்டு இருக்கிற இந்த மகனை நீர் ஆசீர்வதிக்கும் ராஜா. ஏசாயா போல ஒரு தீர்க்கதரிசியாக நீர் மாற்றும் ராஜா. ஆண்டவரே, அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. மோசேயை போல ஒரு நல்ல தலைவனாக நீர் வளர்க்கும் ராஜா, வளர்க்கும் ராஜா. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, சாலமோன் கொடுத்த அதே ஞானத்தை இந்த மகனுக்கும் தாரும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த குழந்தைய ஒரு சாமுவேலை போல தேவனுக்கு பிரியமாக இருக்கிற மகனாக நடக்க வேண்டும் ராஜா. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு என்ற ஆவிக்குரிய கனிகளை இந்த குழந்தைக்கு இப்பொழுதே நீர் ஊற்றும் ராஜா. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தாவீதை போல உமது இருதயத்துக்கு ஏற்ற மகனாக, உமக்கு சித்தமானதை எல்லாமே செய்யும் ஒரு மகனாக இந்த குழந்தையை நீர் ஆசீர்வதிக்கும் ராஜா. பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. நற்குணம், சாந்தம், விசுவாசம், இச்சை அடக்கம் போன்ற ஆவிக்குரிய நல்ல குணங்களை நீர் தாரும் ராஜா. இந்த குழந்தைக்கு இப்ப இருந்து தாரும் ராஜா. உறுதியான ஆவியை தாரும் ராஜா. பரிசுத்த ஆவின் வல்லமையினால வரங்களால நிரப்பும் சுவாமி.
அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பாவம் தீமைகள் இருந்து விலக்கி ஆண்டவரே அதை வெறுக்கிற இருதயத்தை கர்ப்பத்திலிருந்து இருந்த குழந்தைக்கு தாரும் ராஜா. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தானியேலை போல ஆண்டவரே ஜெப வீரனாக மாறும் ராஜா, மாற்றும் ராஜா. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நோவாவை போல ஒரு நீதிமானாக நீர் மாற்றும் ராஜா. ஏனோக்க போல சஞ்சாரம் பண்ணுகிற ஒரு மகனாக மாற்றும் ராஜா. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதம் மகனை காத்து கொள்ளட்டும் ராஜா. கர்த்தர் உன் மேலே உங்களோட முகத்தின் பிரகாசத்தை இந்த மகன் மேலே ஊற்றுங்கள் ராஜா. உங்களோட கிருபை ஆண்டவரே மகன் மேலே இருக்கட்டும் ராஜா. சர்வ வல்லமை உள்ள தேவனே, வானத்திலும் ஆண்டவரே பூமியிலும் உள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் அந்த மகனுக்கு வரட்டும் சுவாமி. அதுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இங்க வந்திருக்கிற இந்த மகளுக்காக வாழ்த்த வந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களை நீர் ஆசீர்வதிக்கணும். ஒவ்வொரு நல்ல உள்ளங்களை நீர் ஆசீர்வதிக்கணும். மனதார நாங்க வாழ்த்துக்கிறோம் ராஜா. இந்த மகளையும் ஆண்டவர் மகனையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பரிசு அப்பா. இந்த குழந்தை ஆண்டவரே தேவ சந்ததிகளுக்கு ஆண்டவரே ஒரு மூல முன் உதாரணமாக இருக்க போற அந்த மகனை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும் ராஜா. ஆண்டவரே மகனுக்கு ஆண்டவரே நல்ல உடலாக கொடுத்து முழு ஆயுளை நீங்க கொடுக்கும் ராஜா. கீர்த்தியை தாரும் ராஜா, புகழ தாரும் ராஜா, கன மகிமையை தாரும் ராஜா. லட்சக்கணக்கான ஆத்மாக்களை NJPH நித்திய ஜீவனுக்கு கொண்டு வர அந்த மகனை நீர் பயன்படுத்த போறதுக்காக நன்றி அப்பா, நன்றி ராஜா. Thank you Jesus. என்ன இந்த காரியத்துக்கு நீர் பயன்படுத்துறதுக்காக நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. மகளை நீர் ஆசீர்வாதம் பண்ணதுக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். ஹalleluya.
Hallelujah.
கர்த்தர் உன்னை ஆசீர்வாதம் செய்கின்றார், பிரியமாக ஆசீர்வாதம் செய்கின்றார். கர்த்தர் உன்னை ஆசீர்வாதம் செய்கின்றார், பிரியமாக ஆசீர்வாதம் செய்கின்றார். உன்னிடத்தில் நட்சத்திரம் உதிக்கும், செங்கோல் ஒன்று உன்னிடத்தில் எழும்பும். உன்னிடத்தில் நட்சத்திரம் உதிக்கும், செங்கோல் ஒன்று உன்னிடத்தில் எழும்பும். யாக்கோபே உன் கூடாரமே அழகு, யாக்கோபே உன் கூடாரமே அழகு. காண காண அழகு உன் வாசஸ்தலமே, காண காண அழகு உன் வாசஸ்தலமே. இஸ்ரவேலே என்ன ஒரு பேரழகு, ஆஹா பேரழகு, புது பேரழகு. ஹalleluya.
Hallelujah.
Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி ராஜா. யாராவது ஜெபம் பண்ணலாமா இவங்களுக்கு? அம்மா நீங்க ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க, வந்து மகளை ஆசீர்வதிங்க.
இப்படி திரும்பி.
இந்த நாளை கொடுத்ததுக்காக வேண்டி நன்றி ராஜா. அப்பா, இதோ நாங்கள் எல்லோரும் வந்து இந்த மகளை ஆசீர்வதிக்கும்படியாக செய்ததற்காக நன்றி.
Thank you, Jesus.
இந்த நேரத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி அப்பா.
நன்றி அப்பா. Thank
இதோ இந்த வேளையில் அப்பா, இன்னும் இன்னும் நாங்கள் எங்களுக்கு தெரியாததை அப்பா நீங்களே வெளிப்படுத்துவீர்கள். எல்லா காரியங்களையும் நீங்களே முன்னின்று செய்வீர்கள். நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி இயேசுவே, நன்றி Raja.
you, Jesus.
அப்பா, இதோ இந்த வேளையில் இன்னும் நாங்கள் எல்லோரும் இந்த சிறு ஒரு பேரனுக்காக வேண்டி அப்பா இந்த நித்திய ஜீவன் கொடுத்த மகனை நாங்கள் எல்லோரும் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறோம் அப்பா. அதே போல அப்பா எங்களுக்கு நீங்களும் கொடுத்ததுக்காக வேண்டி நன்றி இயேசுவே.
Thank you, Jesus.
இந்த வேளையில் பாஸ்டர் அம்மாவையும் எங்களுக்கு இந்த நேரத்தை கொடுத்து ஒன்றாக இணைந்து நாங்கள் செய்யும் இந்த ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி இயேசுவே. இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி.
நன்றி.
மகளுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து சரீரத்தில் அப்பா, சரீரம் ஆத்துமா எல்லாவற்றிலும் அப்பா நீங்களே வந்து பாதுகாத்து வழிநடத்தும் உங்களுடைய ரத்தத்தால் மூடி ஆண்டவரை கொடுத்ததுக்காக நன்றி இயேசுவே, நன்றி ராஜா.
Thank you, Jesus.
அப்பா, இந்த வேளையில் இன்னும் நாங்கள் ராஜா நன்றி.
Praise the Lord. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
கொஞ்சம் ஆயில் ஏதாவது இருக்கா?
அது அப்படியே ரெண்டு கையில தள்ளி விட்டு.
Okay.
பாக்கியம் இதுல மூளை போடுமா கொஞ்சம் கொஞ்சம்.
Okay.
ஸ்கூல்ல எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு, கவர் பண்ணிட்டு, அப்புறம் அதை அட்டாச் பண்ணி எடுக்க முடியுமா? கட் பண்ணிட்டு ஆட் பண்ண தெரியாது.
அப்புறம்
சரி சரி, எல்லாம் ஒரு ரவுண்ட் எடுத்து கட் பண்ணிட்டு
Sliding.
இது வீடியோ இருக்கு.
Sliding.